Dr. Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். எல்லாருக்கும் ஆரோக்கியம், எல்லா நாளும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான் ஸ்ரீவர்மாவுடைய அடிப்படை கொள்கை. இன்னும் ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணுன்னா, நம்ம தர்மத்துடைய அடிப்படை கொள்கை என்னன்னு பார்த்தோம்னா, தர்ம அர்த்த காம மோக்ஷானாம் ஷரீரமேவ கலு சாதனம் அத்தக சர்வம் பரித்தியஜ்ய ஷரீரம் அனுபாலயேத் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாரும் எப்படி ஆரோக்கியத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் தான் அது. நம்ம மனித குலம் எல்லாத்தையும் பார்க்குறோம். நம்ம எல்லாரும் ஒவ்வொரு குறிக்கோளோட பிறக்கிறோம். வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டிய விஷயங்கள், நம்முடைய குறிக்கோள்கள், இதெல்லாம் அடையணும் அப்படின்ற ஒரு நல்ல முயற்சியோடு நாம் இருக்கும்போது அந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய ஆரோக்கியம்தான். ஒரு மனித பிறப்புடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லணும்னா இந்த நான்கு விஷயங்கள் தான்: தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம். தர்மம்னா என்ன? தர்மம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தர்மம் இல்லை. ஒரு பிறவி, இந்த பிறவி ஒரு மகனா ஒரு தந்தையா நாம் ஆற்ற வேண்டிய, ஒரு தாயா ஒரு மகளா ஆற்ற வேண்டிய கடமைக்கு தான் தர்மம்னு பேர். அப்போ நம்முடைய கடமையை நாம் சிறப்பாக ஆற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குறிக்கோள் தான் தர்மம். அர்த்தம், இந்த குறிக்கோள்களை அடைவதற்கு எல்லா வகையான செல்வங்கள், 16 வகை செல்வங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த செல்வங்களுக்கான முயற்சி அப்படிங்கிறது தான் அர்த்தம். காமம், காமம்ங்கிறது நம்மளுடைய குறிக்கோள்கள். வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைய படிக்க வைக்கிறதுலேருந்து நல்ல கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரன் கொள்ளு பேரன்களை பார்க்குற வரையிலும் இருக்கிறது நம்முடைய ஆசை, காமம். மோட்சம் அப்படின்னா இறப்புக்கு பிறகு கிடைக்கக்கூடியது கிடையாது. இந்த வாழ்க்கையிலேயே நாம் அடைய நினைத்த குறிக்கோள்களை அடைந்து நாம் அடையக்கூடிய முயற்சிக்கு தான் மோட்சம்னு பேர். நம்ம இந்த குறிக்கோள்களை அடைவதற்கும் ஒவ்வொரு பிறவி நாம் அனைவருமே வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து செல்வது வரை இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நமக்கு சாதகமான முறையில் மாற்ற வேண்டும் அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம ஆரோக்கியம்தான் அடிப்படை. ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது அதோட டெஃபினேஷன் என்ன? நம்ம ஆரோக்கியமாக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? நல்ல பசி, அந்த பசித்து நாம் சாப்பிடுகின்ற உணவு உடலுக்குள் சென்று நன்றாக ஜீரணமாகி கழிவாக வெளியேறி அந்த உண்ட உணவு நம்முடைய ஆரோக்கியத்தை தக்க வைக்கின்ற அளவுக்கு உடல் சார்ந்த காரணிகளும் மனம் சார்ந்த காரணிகளும் ஆத்மா இந்திரியம்னு நம்ம சொல்லக்கூடிய அனைத்து காரணிகளும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு தான் ஆரோக்கியம்னு பேர். இப்போ நம்ம சொல்லுங்க, எத்தனை பேர் இன்றைக்கு இந்த விஷயங்களில் ஆரோக்கியமாக இருக்கும்? இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமானதா, சாப்பிடுகின்ற முறை ஆரோக்கியமானதா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்கு வருது இல்லையா? அதனால தான் ஸ்ரீவர்மாவில் ஒரு 7 பிரின்சிபல்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய கோட்பாடுகளை அனைவருக்கும் போதித்து வருகிறோம். ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியத்திற்காக சுயமாக எடுக்க வேண்டிய முயற்சிகளுடைய ஒரு தொகுப்பு தான் இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம். உணவு, நீர், மூச்சு பயிற்சி, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம். இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்ம அனைவருக்குமே சுலபமாக கற்றுக்கொள்ளக்கூடிய, பயிற்சி செய்ய முடியக்கூடிய, ஆரோக்கியத்தை அளவில்லாமல் வழங்கக்கூடிய ஒரு அருமந்திரம் தான் வாழ்க்கையின் ஆரோக்கியத்திற்கான 7 தூண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முதல்ல உணவு. இன்றைக்கு அறுசுவை உணவு அப்படிங்கிறதை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நம்மில் எத்தனை பேர் அறுசுவை உணவு சாப்பிட்றோம்? ஆரோக்கியத்திற்கு அறுசுவை உணவு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம ஆயுர்வேத சாஸ்திரத்தில் இனிப்பு சாப்பிடும்போது கபமும், காரமான உணவுகளை சாப்பிடும்போது பித்தமும், ரொம்ப கசப்பான துவர்ப்பான உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு வாதமும் அதிகமாகுங்கிறதுனால மனிதனுடைய நோய்த்தன்மை அதிகமாவதற்கு குறைவதற்கு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு அறுசுவை உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? உணவு அரைப்படக்கூடிய இடம் வாய், பற்கள் இல்லையா? அப்ப எத்தனை பேர் சாப்பாடை மென்று சாப்பிட்றீங்க? சரி, அப்ப நீங்க கை தூக்குனவங்க சொல்லுங்க, உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எவ்வளோ நேரம் டைம் எடுத்து நீங்க சாப்பிட்றீங்க? எனக்கு ஹானஸ்ட்லி நம்ம யாரும் சாப்பாடை மென்று சாப்பிடுவது கிடையாதுங்கிறது தான் உண்மை இல்லைங்களா? இன்றைக்கு நம்ம எல்லாம் செய்ய வேண்டிய முதல் முயற்சி என்ன தெரியுமா? சாப்பாடை நம்ம எல்லாம் மென்று சாப்பிடணும். நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன் நான். நோய்களை குறைக்க சத்து மாத்திரைகள் தேவையா, மாத்திரைகள் தேவையா, ஆயுர்வேத மருத்துவம் தேவையா, இல்லை தமிழ் மருத்துவம் தேவையா, ஹோமியோபதி தேவையாங்கிற கேள்வி நம்ம எல்லார்கிட்டையும் இருக்குது. நோய்கள் வராமல் இருக்க, நோய்களை குணமாக்க சாப்பாடை மென்று சாப்பிட்டாலே போதும்.
வேற ஒன்றும் பெருசாக மெனக்கெட வேண்டியதில்லை. நம்ம சமூகத்தில் ஒரு உயரிய அந்தஸ்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்னை பார்க்க வந்தார். அவர் பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சர்க்கரை நோய், இதய நோய், சிறுநீரக நோய். அவரோட எடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 117 கிலோ. முட்டு வலி, இடுப்பு வலி, ஒரு 1000 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவ அறிக்கைகளோடு என்னை பார்க்க வந்தார். சார், நான் மெடிக்கல் சிஸ்டம் போய் ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டேன் சார். எனக்கு இதெல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி என்னோட உடம்பை தயார் பண்ணுங்க. எனக்கு வந்து என்னோட மென்டார் வந்து 85 வயசு இருந்தார், நான் 90 வயசு வரல இருந்தே ஆகணும் சார், ப்ளீஸ் எனக்கு கைட் பண்ணுங்க சார் அப்படின்னு வந்தார். நான் அவருக்கு 2 ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தேன். முதல் ப்ரிஸ்கிரிப்ஷன், பசிச்சா சாப்பிட்ணும், இல்லைன்னா சாப்பிடக்கூடாது. செகண்ட் ப்ரிஸ்கிரிப்ஷன், ஒரு கை உணவு நீங்கள் ஒரு வாய்க்குள்ளே போடுறீங்கன்னா 1 2 3 4 5 6 7, 7 முறை நீங்கள் அதை மெல்லணும். நீங்கள் மென்று முழுங்கணும், பசிச்சாதான் சாப்பிடணும். இதுதான் உங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன். என்னங்க நீங்கள் ஒரு பெரிய டாக்டர், நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் என்னடானா மருந்து மாத்திரை கொடுக்காம இப்படி என்னை அனுப்புறீங்களே அப்படின்னாரு. நான் சொன்ன ஒரு 30 நாளைக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், 30 டேஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். 30 டேஸ் கழித்து அவர் என்னை பார்க்க வரும்போது அவர் ஒரு மாதத்தில் 14 கிலோ எடை குறைஞ்சிருந்தார். அவரோட சர்க்கரையுடைய அளவு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் குறைந்து போயிருந்தது. அவருக்கே ஒரு சந்தேகம், எப்படி என்னோட average blood sugar last time உங்களை பார்க்க வரும்போது 8.5 இருந்தது, இப்போ 6.4 ஆயிருக்கு, எப்படி சாத்தியம்னா நம்முடைய உமிழ்நீரே ஒரு மிகப்பெரிய மருந்து. நம்ம உணவை வாயில போட்டு மென்று சாப்பிடும்போது அந்த உணவில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் ஆசிட்ஸ் எல்லாமே அந்த இடத்துல டிசால்வ் ஆகி உடையும் போது, வயிற்றுக்குள்ள அது போகும்போது ஜீரணம் ரொம்ப சுலபமாகிறது. ஜீரணம் ரொம்ப சுலபமாகும் போது நம்முடைய உடல் அந்த உணவை செரிப்பதற்கு அதிகமான ஆற்றலை செலவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இல்லை. அப்போ பசிக்கிறதுக்கு ஒரு மாத்திரை, மோஷன் போகிறதுக்கு ஒரு மாத்திரை, தூங்குறதுக்கு ஒரு மாத்திரைன்னு இல்லாமல் எல்லாமே மாற்றமடையும். யாரெல்லாம் சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிடுவீங்க? எதுக்காக சொல்கிறேன்னா, இன்னைக்கு நம்ம குழந்தைகள் நிறைய பேரை பார்க்குறோம். ஏன் நாம கூட இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறோம், நம்ம சாப்பிடும்போது டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, இல்லைன்னா சாப்பிட்ற நேரத்தில் எதிர்மறையான விஷயங்களை பார்த்து கொண்டு அல்லது உணர்ந்து கொண்டு நினைத்து கொண்டு சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற உணவு நிச்சயமாக அமிர்தமாக இருக்கிறது கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு நமக்கு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்துது. அதனால் இன்றையிலிருந்து சாப்பிடும்போது எல்லாரும் பேசாமல் சாப்பிடணும். உணவுக்கு பிறகு நம்ம பார்க்கறது தண்ணீர். ஒரு நாளைக்கு யாரெல்லாம் எவ்வளவு தண்ணீர் குடிக்கிறீங்க? ஒரு லிட்டருக்கு மேலே குடிக்கிறவங்க கை தூக்குங்க. அடுத்த கேள்வி, எவ்வளோ தண்ணி குடிச்சா நமக்கு நல்லது?
இந்த கேள்வியை ஏன் நான் கேட்குறேன் அப்படின்னா, இதுலேயும் பாருங்க, நமக்குள்ள ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கு. தண்ணீர் நல்லதா வெந்நீர் நல்லதா? வெந்நீர். சரி, இப்போ நான் பதிலுக்கு வரேன். முதல்ல ஆயுர்வேத சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடம்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடம்பு கிடையாது. நம்ம உடம்பு வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு, மூணாக பிரிச்சிருக்கும். அப்போ வாத உடம்புக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் எவ்வளவு தேவை? தண்ணீர் அப்படிங்கிறத விட வெந்நீர் எவ்வளவு தேவை? குறைந்தது 3 லிட்டராவது வெந்நீர் குடிக்கணும். உங்கள் உடம்பு வாதமா பித்தமா கபமான்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்குலாம் ஆசையாக இருக்கா? நம்ம மருத்துவமனைக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. டாக்டர்ஸ் வந்து ஹெல்த் அசஸ்மெண்ட் சொல்லிட்டு எடுப்பாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு பொறுமையாக ஒரு 20 மினிட்ஸ் பேசுங்க. உங்கள் உடம்பு வாதமா பித்தமா கபமான்னு சொல்லுவாங்க. இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. It's only a service. So வாத உடம்புக்காரங்க குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதுவும் வெந்நீராக குடிக்கணும். பித்த உடம்புக்காரங்க முதல்ல வெந்நீரே குடிக்கக்கூடாது, தண்ணீர் தான் குடிக்கணும். அப்போ அவங்க வெந்நீர் குடித்தா என்ன ஆகும்? இன்னும் உடம்புல நிறைய சூடு தன்மை அதிகமாகும். அதனால் அவங்க தண்ணீர் குடிக்கணும். அவங்களும் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். கப உடம்புக்காரங்க ரொம்ப ரேராக தான் நம்ம பார்க்க முடியும் கப உடம்புக்காரங்களை. அவங்க ஒரு நாளைக்கு 1 லிட்டர் தண்ணீர் குடித்தாலே போதும். அவர்களும் வெந்நீர் குடித்தா ரொம்ப நல்லது. சாப்பிடும்போது தண்ணி குடித்தா நல்லதா? சாப்பிட்ட பிறகு தண்ணி குடித்தா நல்லதா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தா நல்லதா? பொதுவாக உணவுக்கு முன்பு தண்ணீர் குடிப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணீர் குடித்தால் உடலுக்கு ஆகாது. போஜனேச்ச அமிர்தம் வாரின்னு சொல்லுவோம். அதாவது சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்றோம், அடுத்து கொஞ்சம் வெந்நீர், அடுத்து ரசம் சாதம், அடுத்து கொஞ்சம் வெந்நீர், அடுத்து நம்ம சாப்பிட்ற தயிர் சாதம், அடுத்து கொஞ்சம் வெந்நீர், அப்புறம் கொஞ்சம் இனிப்புகள். நம்மளுடைய நாவில் இருக்கக்கூடிய சுவை அரும்புகள் மாறும். உமிழ்நீருடைய பிஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஆசிடிட்டி அண்ட் ஆல்கலானிட்டி மாறும்போது அதுவே ஜீரணத்துக்கு நல்லா உதவி செய்யுது. ஸோ சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கிறது நல்லதா? ரொம்ப கெட்டதுங்க. ஏன்னா வயிறுடைய கொள்ளளவை விட அதிகமாக சாப்பிட்றது தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம வழக்கமாக வச்சுருக்கோம். இன்றைக்கி வயிறுடைய கொள்ளளவு 950 மில்லி தான். அப்போ சாப்பிட்ற சாப்பாடே நமக்கு வந்து ஒரு 400லேருந்து 500 மில்லி வருது. குடிக்கிற தண்ணீர் நடுவில் ஒரு 300 மில்லின்னு வரும்போது மீதி இருக்கக்கூடிய 200 மில்லி இடைவெளி கொடுத்து தான் நம்ம செரிமானத்தை ஊக்குவிக்கணுமே தவிர, அந்த டைமில் நம்ம நிறைய தண்ணி குடிச்சோம்னா உணவு குழலும் வயிறும் சேரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு வால்வு பழுதடைஞ்சு நமக்கு ஹயாட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய நோய் வரும். அதாவது சாப்பிட்ட உடனேயே தண்ணி குடிக்கிறது ரொம்ப தப்பு. சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்து தண்ணீர் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. தண்ணீரை விட வெந்நீர் தான் ரொம்ப சிறந்தது. மூச்சு பயிற்சி. இங்கே இருக்கக்கூடியவர்களில் எத்தனை பேர் மூச்சு பயிற்சி செய்கிறீங்க? இந்த மூச்சு பயிற்சியில் ஒரு பெரிய தாத்பரியம் இருக்குது. பொதுவாக நம்ம இதிகாச புராணங்கள்லாம் படிக்கும்போது நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் 1000 வருடம் வாழ்ந்தாங்க, 500 வருடங்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னு படிக்கும்போது அது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம மனசில் வரும் இல்லையா? கருட புராணம்லாம் எல்லாம் சினிமாவில் பார்த்து தண்டனை கொடுக்கறத பற்றி தான் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிட்ருப்போம். பெரிய தவறு. கருட புராணம் அவ்வளவு அழகான அனாட்டமி அண்ட் ஃபிசியாலஜி சார்ந்த விஷயங்களையும் செய்யக்கூடிய கர்மங்களும் நம்முடைய யோசனைகளும் எவ்வாறு நோய்களை நமக்கு கொண்டு வருது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான புத்தகம். அதில் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, பிரம்மன் வந்து ஒரு உயிரை படைக்கும்போது இத்தனை ஆண்டு, இத்தனை நிமிடம், இத்தனை மணின்னு சொல்லி ஆயுளை நிர்ணயம் பண்ண மாட்டாராம். இத்தனை 1000 கோடி மூச்சுக்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தலையில் நம்மளுடைய ஆயுளை எழுதுவாராம். அப்போனா இதோட தாத்பரியம் என்ன? யாரெல்லாம் மூச்சு பயிற்சி செய்து வெறும் மூச்சு பயிற்சியை மட்டும் செய்வது இல்லாமல் தினசரி நம்முடைய வாழ்க்கையையே மூச்சு பயிற்சியாக பயின்று கொள்கிறோமோ அவங்க எல்லாருக்கும் ஆயுசு ரொம்ப அதிகம். ஒரு நாளைக்கு 45 நிமிடம் யாரெல்லாம் பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பார்க்கின்சன் நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவு, அல்சைமர் நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு, ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு, ஜெனட்டிக்காக உங்களுக்கு புற்றுநோய் வரணும்னு இருந்தால் கூட புற்றுநோய் வருவதற்கான காலம் தள்ளி போடக்கூடிய வாய்ப்பு யாரெல்லாம் ப்ராப்பராக பிராணாயாமம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம மருத்துவமனையில் தினசரி காலை மாலை ஆன்லைன் மூலமாகவே யோகா பயிற்சிகளும் அதே போல் மூச்சு பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மருத்துவமனையை தொடர்பு கொண்டு ஜஸ்ட்டு எனக்கு பிராணாயாமம், எனக்கு ஒரு வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னால் போதும், அனுப்பி கொடுத்துருவாங்க. நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் கட்டணமற்ற சிறப்பு சேவையாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தாராளமாக நீங்கள் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ முக்கியமான 3 விஷயங்கள் நம்ம பார்த்தோம்: சாப்பாடு, தண்ணீர் அண்ட் மூச்சு பயிற்சி. அடுத்து வர்றது உடல் சுத்தி. யாரெல்லாம் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடி டீடாக்ஸ் சரியாக செஞ்சுக்கிறோமோ, எப்படி உடல் சுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமோ அதே போல் மனசுத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.